Hello friends, நான் Pradeep. Welcome to Apoorva topics.
வணக்கம், நான் Sriram. Welcome to Apoorva topics.
Hi friends, welcome to Apoorva Topics. இப்போ அந்த அணில் உதாரணம் சொன்னீங்க இல்லையா, அதை வந்து மனுஷங்க எப்படி பண்ணுறாங்க அது?
மனுஷன்ல இப்ப ஒருத்தர் தன் இனத்துக்காக தியாகம் பண்றாரு இல்லையா, போராட்டத்துல நடுவில் நிக்கிறாரு, துப்பாக்கி குண்டு விழுகும், அவன் மேல சுட்டு எரிப்பாங்க.
ஆ ஓகே, தியா
அது ஜாதினா அவன் பிறப்பு ஜாதி மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி எங்க அவன் ஜாதிங்கிற பற்ற வைக்கிறானோ பாக்குறானோ அந்த இடத்துல இந்த தியாகமும் வரும், தன்னலமும் இருக்கும்.
ஆ ம் ம்
அப்போ ஒரு கூடிய தொழிலாளருக்காக ஒருத்தர் போட்டா போராடுறாரு, ஏன் என் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் முன்னாடி போராட்டத்துல போய் நிக்கிறேன், நான் தியாகம் பண்ணி வந்து ஆமா ஜாதி ஆயிடுச்சு அந்த இனம் என்னன்னு ஓகே.
ஆ தொழிலாளர் வந்து இப்போ அவரோட இனமாயிடுச்சு. ஆ ஜாதி ஆயிடுச்சு. ம்
அப்ப என்ன ஆயிடுது, நான் தியாகம் பண்ணாலும் என்னை சுட்டு கொன்னாலும் பரவாயில்ல, என்னை தூக்கி போட்டாலும் சரி, என் வாழ்க்கை நாசமானாலும் பரவாயில்ல, என்னை நம்பி இருக்கிற அல்லது நான் இப்ப என்னோட குலம் சார்ந்த ஜாதி மக்கள் தொழிலாளர் மக்களை நான் காப்பாற்றணும் அப்படின்னு தன் தியாகத்தை அவன் கொடுக்குறான். அப்ப அவனுக்கு லாபம், நான் அழிஞ்சாலும் என் ஜாதி வா வாழும் வாழணும் அப்படிங்கிறது.
ஜீன் லாபம் தான் அல்டிமேட்டா தியாகத்துக்கு அடிப்படை.
ஆமா, இது வந்து ஜீனுங்கிற வார்த்தை இப்ப நம்ம சொல்றாரு. இப்ப அப்ப ஜீன்லயே வந்து இது இருக்குதுங்க, இந்த எண்ணம் இருக்குது.
ம்
ஜீன், அந்த ஜீன் வந்து மனிதன், மிருகம், பூச்சி, செடி, வெறும் ஒற்றை செல்லு உயிரினங்கள் இருந்து அப்படியே வந்துகிட்டே இருக்குது அந்த ஜீனுங்கிற லாபம்.
ம் ம் ம்
இப்போ ஜீனுன்றது ஒரு அடிப்படை இன்ஃபர்மேஷன். நம்ம மனுஷங்களுக்கா இருக்கட்டும், இந்த உலகத்துல இருக்கிற எந்த உயிரினமா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இந்த ஜீனுன்றது ஒரு அடிப்படை இன்ஃபர்மேஷன். எப்படி வந்து இந்த பாடி வந்து பில்ட் ஆகணும். இப்போ அடிப்படையா பார்த்தா ஜீனோட கருவி தான் இந்த உடம்புங்க. ஜீன் தான் அதோட ஓனர் மாதிரி. அதை தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு உடம்பை டிசைன் பண்ணி அதுக்கு அதோட நோக்கம் வந்து இனப்பெருக்கமும் அதுக்கப்புறம் தன்னோட சர்வைவலும்.
ம் ம்
இப்ப இந்த பாடி வீக் ஆயிடுச்சுன்னா என் மூலியமா என் குழந்தை, அவங்க பேரன், அவங்க வழியா என் ஜீன் வந்து பாஸ் ஆயிட்டு இருக்கும்.
ம்
இதுதான் அல்டிமேட்டா இருக்கு.
ம்
இப்ப ஜீன் முதல்ல எப்படி உருவாயிடுச்சு அப்படின்னு பார்த்தா, ஆர்என்ஏன்னு ஒரு ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு புரோட்டீன்ல இருந்து தன்னை சுத்தி இருக்கிற புரோட்டீன்ல இருந்து தன்னையோட உடம்பை ஃபர்ஸ்ட் ஒண்ணு உருவாக்கி ஆர்என்ஏ உருவாக்கி அந்த ஆர்என்ஏ பாத்தீங்கன்னா ரிப்ளிகேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செகண்ட்லயே பாத்தீங்கன்னா கடல் ஃபுல்லா ஏகப்பட்ட ஆர்என்ஏ ஆயிடுச்சு.
ம்
இந்த ஆர்என்ஏல இருந்து டிஎன்ஏ ஃபார்ம் ஆகுது.
ம்
இப்ப டிஎன்ஏ தான் வந்துட்டு உங்களுக்கு டிஎன்ஏ, செல்லு, அதுக்கப்புறம் டிஷ்யூ, ஆர்கன், அப்புறம் உடம்பு, இப்படி இதோட பரிணாமம், இதோட வளர்ச்சி இப்படிதான்.
ம் ம் பரிணாமம்.
இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா அடிப்படை இதுதான். இப்போ நீங்க செல்லு, இப்போ நம்ம பிளான்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப நம்மளே நிறைய பேர் ஜெனட்டிக்லி மாடிஃபைட் கிராப்ஸ் கொண்டு வந்துட்டோம். இப்ப அதுலயே வந்து ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷனை மாத்தி இதோட தன்மை வேற, ஆனா வேற ஒண்ணு சீக்கிரமா காய்க்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய கொண்டு வந்துட்டோம். இப்ப ஜெனட்டிக்கலி மாடிஃபைட்ல இருந்து எல்லாமே கொண்டுச்சு.
ம் ம்
இப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா பிளான்ட்ஸ்ல இருந்து எல்லாமே அடிப்படை செட்டப் வந்து ஜீன் தான். இப்ப ஜீன்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனுக்கு ஏற்றபடிதான் உங்களுக்கு வந்து உடம்போ இந்த பரிணாமமோ நடக்குது. இந்த பரிணாமம் நடக்கிறது அல்டிமேட்டா அதுக்காக தான். இப்ப அது வந்து தன்னை வந்து எப்பயும் அது வச்சுக்கணும், அதுதான் அதோட அடிப்படை நோக்கமே தவிர நம்ம உடம்புன்றது ஒரு கருவிதான். அது வந்து மென்ஸா இருக்கும்போது லேடிஸா இருக்கும்போது அவங்களுக்குள்ளேயே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ யூஸ்வலா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு கருமுட்டை அப்படி வள இதுவாகும். அப்ப அவங்க மெனோபாஸ் ஸ்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்குது. ஒன்ஸ் மெனோபாஸ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க உடம்புல இருக்கிற அவங்க இதுக்கப்புறம் ரீப்ரொடக்ஷனுக்கு அவங்க தயாராக இல்ல ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா உடம்புல இருக்கிற பாஸ்பரஸோ அந்த எல்லாம் இயற்கையான பாஸ்பரஸ் நிலத்துல கிடையாது, நம்ம உடம்புல இருந்து தான் அது வெளியில அதெல்லாம் வந்து வெளியில போக ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு நேச்சுரலாவே.
ம்.
இப்ப மென்னுக்கு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது.
ம்.
அவன் வந்து தன்னோட எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கிறது.
ம்.
அப்ப இயற்கையாவே ஆண் பெண் அந்த சண்டை ஆரம்பிக்கிறதே பாத்தீங்கன்னா இவனுக்கு ஜீன் லாபம் நிறைய, அவங்களுக்கு ஜீன் லாபம் வந்து ஒண்ணுதான்.
ஏ ம். ம். ம்.
அவங்க ஒன்ஸ் வந்து ஒரு இது ஆயிட்டாங்கன்னா ஜீன் லாபம்ன்றது இப்ப தான் மூலியமா அவன் எவ்வளவு அந்த ஜீனை வந்து பரப்புறதுக்கான ஒரு
ஜீன் லாபங்கிறது
தன்னோட காப்பியை அடுத்தடுத்த காப்பியை அடுத்தடுத்து கொண்டு போகிறது.
காப்பிய வந்து அப்ப அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா ஜீன் அதோட சர்வேலுக்கு ஏத்த மாதிரிதான் இந்த மிஷின், அதாவது இந்த உடம்பு வந்து டிசைன் பண்ணியிருக்கு.
ஆ, ஆமா. அது அப்ப அப்ப வந்து ஜீனோட ஃபர்ஸ்ட் உடம்பு வந்து செல்லுன்னு சொல்றதுக்கு அதான் காரணம் இல்லையா?
ஆமா,
அப்ப அந்த செல்லு வந்து மல்டி செல், அது குட்டி போட்டுட்டே இருக்கும்னா ஜீனை தான் வந்து தன்னை குட்டி போடுறதுக்கு அந்த செல்லை உடம்பு அதை பயன்படுத்திக்கிட்டு போயிடுது.
குட்டி போட்டுட்டே இருக்கும். கரெக்ட் கரெக்ட்.
ஓகே, அப்ப
இது வந்து ஒரு வெஹிக்கிள் மாதிரி தான், வந்து உங்களுக்கு ஸ்டோர் அதோட இருப்பிடம் மாதிரி தான் தவிர இதற்காக அது கிடையாது, அதுக்காக தான் இது.
இப்போ இவர் சொல்ற மாதிரி, பிரதீப் சொல்ற மாதிரி பார்த்தோம்னா ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் மாதிரி ஹியூமன்ஸ் எப்படி பண்ணிக்கலாம் அது?
ஆமா,
இப்ப ஜெனடிக் மாடிஃபைடு எங்க பண்றாங்கன்னா நம்ம உணவுக்காக தானே பண்றோம், அங்கேதானே பண்றோம்.
இந்த ஹியூமன்ஸுக்கும் பாத்தீங்கன்னா இப்ப ஜீன் எடிட்டிங்னு ஒரு கான்செப்ட், அது வந்து பாத்தீங்கன்னா அனிமல்ஸ்லயும் இவங்களையும் பண்ணிக்கலாம். இப்போ ஜீன்ல வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒரு டிஃபெக்ட் இருக்கு அப்படின்ற போது அவங்களுக்கு நோய் வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா இவங்க ஏற்கனவே ஜெனட்டிக் மார்க்கர்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சிஏஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீன் சீக்வன்ஸ்ல ஒண்ணு இருக்கு. அது வந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. முப்பத்தஞ்சுக்கு மேல போயிடுச்சுன்னா உங்களுக்கு மனநோய், நரம்பு சம்பந்தமான நோய்ங்களாம் வந்துடும். இப்போ சின்ன வயசுலயே வந்து இவருக்கு இந்த ஜீன்ல வந்து இவருக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சா இவருக்கு இந்த நோய் வர்றதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வந்து ஏற்கனவே அதுதான் வந்து ஜீன் மார்க்கிங்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம ஜீனை வச்சு நம்ம நோய்களை வந்து இது பண்ணலாம். இதை வந்துட்டு எயிட்டீன் எயிட்டி த்ரீல வந்து இது எப்படி போச்சுன்னா இந்த யூஜினிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் சார் பிரான்சிஸ் டால்டன் அப்படின்றவர் எயிட்டீன் எயிட்டி த்ரீல பண்ணியிருக்காரு. அவரோட நோக்கம் என்னன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா உயர்குல மக்களை மட்டும்தான் இது பண்றது, டெவலப் பண்றது.
அது பிரான்சிஸ் இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, ஏன் மனிதர்கிட்ட இல்லையான்னு கேட்டீங்க இல்லையா, இந்த சிந்தனை வந்து பிரான்சிஸ் டால்டனுக்கு வந்துடுச்சு.
ம் ம்
ம்
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது ஒன்பதுலயே.
மிருகங்களை தான் செய்யறோம், நல்ல உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நெல் அறுவடை பண்றதுக்கு என்ன ஜீன்
ம்
ஆ
எல்லாம் கலப்பு பண்ணணும், ஓ இதுல வந்து உற்பத்தி நிறைய கொடுக்குற ஜீன் இருக்குது, இதுல நல்லா வேகமா வளரக்கூடிய ஜீன் வந்து இந்த நெல் வகையில இருக்கு, இந்த ரெண்டு குடும்பத்தையும் கலப்பு பண்ணலாம், இதுல இருந்து கரெக்டான ஜீனை பொறுக்கி இதுல போட்டோம்னா இதுல உற்பத்தியும் கிடைக்கும், வேகமா வளர்றதும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம்
அப்ப பவுல்ட்ரிக்கு அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கால்நடைகளுக்கும்.
ம்
அப்ப உங்களுக்கு தோணுன மாதிரி பிரான்சிஸ் டால்டனுக்கு வந்து வந்துருச்சு, மனுஷங்க இப்படி பண்ண வேண்டியதானே, புத்திசாலி மனுஷன் எங்க இருக்கு அவங்ககிட்ட இருக்க ஜீன் எடுத்து மந்த புத்தியில இருக்கவங்க இருக்கிற கொடுத்தா அப்ப குழந்தை அப்படி ஒன்று பிறக்குதுன்னா அதை பண்ணிடலாமா அப்படிங்கிற நோக்கம் இப்ப வந்துடுச்சு.
பண்ணிடலாம். ம்.
அப்ப அவர் என்ன பண்ணாரு, அந்த டெக்னாலஜி வளரும் போது
அது எப்படியெல்லாம் மாறி இருக்கு பாருங்களேன். அது வந்து ஜிங்கோயிசம்னு சொல்லிட்டு நாட்டுக்கு நாடு, என் கண்ட்ரி தான் பெரிய கண்ட்ரி, உன் அந்த மாதிரி இதாயிடுச்சு. அப்புறம் டைஜெனிக்ஸ் அப்படின்றது நீங்க பெரிய ஹை கிளாஸ் பீப்புள், அதாவது நல்ல வகையான ஆளுங்களை பெருக்கிறத விட்டு கீழ் வகையான ஆளுங்களை வந்து பெருக்காம தடுக்கிறது, அந்த மாதிரி கான்செப்ட்லயும் போயிடுச்சு.
ம்.
இப்ப யூஜெனிக்ஸ் பாத்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து நைன்டீன் டுவெல்ல அவர் அந்த மீட்டிங் ஹெட்டாவே இருந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இது இப்ப எப்படி ஆயிருக்குன்னா ஜீன் எடிட்டிங்ன்ற வந்து இப்ப ஏகப்பட்ட பேர் வந்து அப்ரூவ் பண்ணல. இப்ப இது வந்து இன்னொரு வகையான அது யூஜெனிக்ஸ் தான்.
ம்.
இப்ப நீங்க வந்து கரெக்டான ஜீன் எடிட்டோட ஒரு ஜாதி ஆளுங்களை மட்டும்தான் நீங்க டெவலப் பண்றேன்னு போயிட்டா மத்த ஆளுங்களோட பாசிபிலிட்டி போயிடும் இல்ல. அதனால இப்போ வந்து நம்ம சயின்டிஸ்டே பாத்தீங்கன்னா ஜீன் எடிட்டிங்க்கு வந்து மனுஷ லெவல்ல வந்துட்டு அவங்க அப்ரூவ் பண்ணல, அனிமல்ஸ் லெவல்ல பண்ணிக்கலான்ற மாதிரி தான் போயிருக்கிறாங்க.
அது என்ன பண்ணிட்டாரு பிரான்சிஸ் டால்டன்கிறவரு, எதுக்கு இந்த புத்தி கூர்மையற்ற புத்தி கூர்மை உள்ள ஆளுங்களும் புத்தி கூர்மையற்ற மனிதர்களும் மனநோயாளிகளும் ஆஹ் சில முடக்குவாதமா இருக்கிறவங்களும் அவங்கள வந்து அவங்களோட இனம் பரவிடக்கூடாது, அப்ப அவங்க சந்ததிகள் வளரக்கூடாது, பூமிக்கு வேஸ்ட், சரியான ஆளுங்க இல்லை, நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஆளுங்களை வளர்க்கணும், நல்ல புத்தி கூர்மை, நாங்களாம் ரொம்ப புத்திசாலிங்க, மேம்பட்ட ஆளுங்களா இருக்கிறோம், அப்ப என் குலம் மட்டும் வளரணும், அப்ப நாங்க தான் குழந்தை பெற்றுக்கக்கூடிய தகுதி உள்ள ஆளுங்க அப்படின்ட்டு நல்ல திறமையான மக்களை பொறுக்கி அவங்க மட்டும்தான் செலக்ட் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும், அவங்க தான் சந்ததியை உற்பத்தி பண்ணணும், அவங்க சந்ததி இந்த நாடு ஃபுல்லா பரவணும் அப்படிங்கிறத யூஜெனிக்ஸ்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
குட் கிரியேஷன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு.
ஆ, குட் கிரியேஷன். அப்ப அப்ப என்ன பண்ணோம், அதுக்கு ரிவர்ஸா வந்து டீஜெனிக்ஸ்.
ம்.
அது என்னதுன்னா இந்த மாதிரி புத்தி கூர்மையற்றவங்க அப்புறம் மனநோயால இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து குழந்தைய பெற்றுக்க கூடாது அப்படின்னு அவங்களெல்லாம் பிடிச்சி கருத்தடை பண்ணிட்டாங்க.
யாரு? ம். ஓ.
கருத்தடைனா இப்போ ரொம்ப கோரமான முறையில கருத்தடை பண்ணிட்டாங்க. சர்ஜரி பண்ணி விட்டு ஆப்ரேஷன் பண்ணி அவங்க வந்து நீ குழந்தை பெற்றுக்கூடாது, நீங்க உங்க இனத்தோட போயிட்டு உங்க முட்டாள்தனமான ஏன்னா எதுக்கு இந்த பூமிக்கு கேடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை வளர்க்கறது, அதாவது ஒரு குறிப்பிட்ட இன மக்களை வந்து வளர்க்கறது, இன்னொரு பக்கம் இவங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டுறதுக்கு எல்லா சாதனமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இது பெரிய ஒரு குற்றமா போயிட்டு பல பல ஆயிரம் மக்களுக்கு போய் அமெரிக்கா, பிரிட்டனு, ஜெர்மனில எல்லாம் இது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம இதுல கூட அந்த கள்ளிப்பால் ஊத்து கொடுத்து கொடுக்குறது வந்து பெண்ணினமே வேணான்ற அழிக்கிறது வந்து இது ஒரு கான்செப்ட் இல்லையா? சேம் கிட்டத்தட்ட
ஆமா, இது ஒரு கான்செப்ட். அது வந்து ஆண் பெண். இப்ப
அது ஐடியாலஜிக்கல் ஊருக்கு ஊருக்கு அது வெவ்வேறு பேர்ல மாறுது.
மாறிட்டே இருக்கு.
அவங்க வந்து பெண் குழந்தை பெண் பெற்றா அவங்களுக்கு பாரம்னு நினைச்சிட்டு பண்றாங்க அவங்க.
அந்த இது வே- வேண்டான்றது கான்செப்ட்.
ஐடியாலஜி மாறுது, பட் அந்த குரூப்பிசம் வந்து இருக்குது எல்லா இடத்துலயுமே. இந்த இப்ப தாட்ல வந்துடுச்சு அது அவங்க எல்லாருக்குமே.
ம்.
அப்ப பாருங்களேன், அப்ப நான் சொன்ன மாதிரி மிருகத்துல இருந்தது, மிருகங்களை உதாரணம் இது நிறைய இருக்குது. இப்ப ஒரு எலி வந்து தான் வந்து ஒரு இன்னொரு எலியோட கூடுது அப்படின்னா, ஏற்கனவே அந்த அந்த பெண் எலி யாராவது கரு விட்டுருந்தாங்கன்னா இந்த எலி கூடும்போது இதுகிட்ட இருந்து ஒரு வாசனையை அது கிளப்பி விடும்.
ம். ம்.
இது என்ன பண்ணும், ஏற்கனவே கூடி கருவான எலிய கருவை கலைச்சிடும்.
எலி. ஓ.
அப்புறம் இதோட இதோட கருவை அதுக்கு உள்ள கரு இவ இதோட உதவினால ஒரு கரு உண்டாகிற மாதிரி பண்ணிடும்.
ம்.
அப்ப இங்க பாருங்களேன், இப்ப இங்க டீஜெனிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரியும் யூஜெனிக்ஸ் வந்து எலிகள்லயே இருக்கிறது, மிருகங்கள்லயே இருக்குது.
இன்னொரு இன்னொரு குட்டி வந்து தன்னை வளரக்கூடாது, தன்னோட வேணும்.
பண்ணிக்கணும், வளரக்கூடாது. ஏன் ஜீன் தான் என்னோட இனம் தான் வரணும். அப்ப ஏற்கனவே யாராவது இருக்கிறான்னா அவன் வேண்டாம், அவன் இந்த உலகத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு அதை அழிச்சிட்டு தன் தன்னோட ஜீன் தான் வளரணும் அப்படிங்கறக்காக இதை வந்து இதோட குட்டி வளரணுங்கிறக்காக அந்த மாதிரிலாம் செய்யுது. இது வந்து இயல்பாவே இருக்கு, எலி தந்திரமாலாம் பண்ணல, இயல்பாவே அப்படி இருக்குது.
ம்.
அதே மாதிரி சில பறவைகள், வெட்டுக்கிளி இருக்கு இல்லையா, அதுல வந்து பிரேயிங் மேண்டிஸ்ன்னு ஒரு வெட்டுக்கிளி மாதிரி இருக்கு. அது என்ன பண்ணும், அது நீங்க பார்த்திருப்பீங்க, இப்படி தலையில நல்லா நூத்தி எண்பது டிகிரி நல்லா திரும்பி திரும்பி பார்க்கும்.
ம்.
அது என்ன பண்ணும், அதோட பெண் என்ன செய்யும்னா, ஆணை கூடும்போது ஆண் இதுக்கப்புறம் இன்னொருத்தனோட போய் கூடக்கூடாதுன்ட்டு அதோட ஆணோட தலையை வெட்டி பிச்சு போட்டுரும்.
ம். ம்.
அப்புறம் அந்த உடம்பு அதே தின்னுடும், துவம்சம் பண்ணிடும்.
ம். ம்.
ஆஹ் கூடுற வரைக்கும் அதை வச்சுக்கும். அதுக்கு முட்டை கருவாகிற வரைக்கும், அதாவது அதை மேட் பண்ற வரைக்கும் அதை வச்சுட்டு இம்மீடியட்டா தலையை துண்டிச்சிரும். அது நீங்க இந்த படத்துல கூட பார்க்கலாம். தன்னை ஆனா தலை துண்டிச்சும் அது சிறிது நேரம் வரைக்கும் அது வந்து அந்த மேட்டிங் பண்ண முடியுங்கிறனால தலை துண்டிச்சு மேட் பண்ணிட்டு அப்புறம் அதையே அதை பிச்சு தின்னுடும்.
ஓ.
பெண் வந்து ஆணை பிச்சு தின்னுடும். தலையை துண்டு பண்ணிட்டு மேட் பண்ணிட்டு அது அந்த ஆணோட உடம்பை பிச்சு தின்னும் போயிடும். ரொம்ப கவனமா இருக்கணும் அப்ப வரது அந்த ஆண்லாம்.
ம்.
இப்ப இது இதுக்கு இதோட நோக்கம் என்ன, இது வந்து என்கிட்ட மட்டும்தான் இதோட கலந்த கரு வரணும்.
வேற.
இது இங்கிருந்து இந்த ஆண் வந்து வேற இன்னொரு பெண் கிட்ட போயிட்டு இதோட கரு கொடுக்க கூடாது, என்னோட இருந்து வேற எங்கேயும் போகக்கூடாது, நான் தான் வளரணும், இன்னொரு இடத்துக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, அது மறுக்க அது ஒரு தடை செய்யுது. அப்ப இது ஒரு வகை. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்குயின் பாத்திருக்கீங்களா, எம்பரர் பெண்குயின் சொல்லுவாங்க, ஒரு வகை அண்டார்டிக் கடலுக்கு இருக்கும்.
ம். ஓகே.
அது என்ன பண்ணும்னா தன்னோட குழந்தைக்கு உணவு எல்லாம் கொடுக்கணும், அதுங்கெல்லாம் போக முடியாது.
ம்.
அப்ப போய் இதுல கடல்ல போய் வேட்டையா ஆட போகும். இப்ப பெரிய ஒரு கடலுக்கு குதிக்கிற இடம் மாதிரி இருக்கும், பனிக்கீழ இருக்கும், கீழே குதிச்சா வந்து அந்த ஐஸ் தண்ணி இருக்கும்.
ம்.
இந்த தன்னலத்துல ஊறிய அந்த ஜீன் தான் வந்து நேச்சுரல் செலெக்ஷன்ல வந்து ஜெயிக்குது.
அப்ப அது என்ன பண்ணுது, அந்த தண்ணியை பார்த்துட்டு உள்ள வந்து குதிக்கணும், குதிச்சு உணவை தேடணும் இல்லையா. ஆனா உள்ள கடல் பசு இருக்கும்.
ம்.
கடல் பசு என்ன பண்ணும், யாராவது குதிச்சாங்கன்னா அந்த பெண்கள் செத்து போயிடும்.
பெண்களை சாப்பிட்றது வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இது வந்து உயிரோடு இருக்கணும், தான் உயிரோடு இருந்தா அதை என் சந்ததியை காப்பாற்ற முடியுங்கிறனால எல்லாம் கூட்டமா நின்றுட்டு இருக்குங்க. அப்ப என்ன பண்ணலாம், யாராவது குதிச்சா கண்டுபிடிச்சிக்கலாம், நம்ம ஏன் நம்ம உயிரை விட்டு நம்ம தான் சந்ததியை காப்பாத்தாம போயிட்டு சந்ததியை அழிஞ்சு போயிடும், நம்மளும் அழிஞ்சு போயிடுவோம்.
ம்.
அப்ப என்னன்னா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க, எல்லாரும் அதே உணர்வோட இருக்குங்க, அதோட டிஃபால்ட் அதோட மைண்ட்ல இருக்குது.
ம். ம்.
அப்ப பொறுத்து பொறுத்து பார்க்கும். சிலது என்ன பண்ணுவோம், பக்கத்துல இருக்கிற பெண்களை தள்ளி விட்டுரும், அது கீழே விழுந்துடும்.
ம்.
கீழே விழுந்து அது உள்ள கடல் பசு இருந்தா வெளியில இருந்தா சாப்பிட்டு பொழைக்காம போயிடும். அப்ப நம்ம இப்ப போக வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிடும்.
ம்.
ஓ, அது ஆபத்துலாம் பொழைச்சிக்கிட்டு நீந்தி போயிட்டு இருந்ததுன்னா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றதெல்லாம் குதிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ கடல் பசி இல்லை.
இது எவ்வளவு சுயநலம் இருக்குங்கிறது பாருங்க.
ஒரு
இது வந்து இது சில கடற்புறாலையும் இந்த எண்ணெய் இருக்கு. ஒரு ஒரு கேனபாலிசம் கனிபாலிசம் சொல்லுவாங்க.
கனிபாலிசம். ம்.
கூட்டு கூட்டு முட்டையெல்லாம் குஞ்சு பறிச்சு எல்லாம் கூட்டம் கூட்டமா இருக்குங்க அங்க இங்க தன் குஞ்சுகளுக்கு உணவு கொடுக்கறதுக்காக. சில இது என்ன பண்ணுவோம், தாய் பறவை போயிட்டு போய் பக்கத்துல போயிட்டு உணவு கொண்டு வரான்னு பறக்கிறது டைம் தான். பக்கத்துல இன்னொரு தாய் பறவை இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணும், அந்த இன்னொரு தாய் பறவை போன வீட்டு குஞ்சு எடுத்து சாப்பிட்டுரும், டபக்குன்னு முழுங்கிரும்.
ஆ.
தன் இனத்தை டபக்குன்னு எடுத்து முழுங்கிரும். அப்ப ரெண்டு லாபம் அதுக்கு.
என்ன அது?
ஒண்ணு, நம்ம வெளியில போய் வேட்டையாட வேண்டியதில்லை, இன்னொரு இடத்தை அழைச்சது மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி.
ம். அடுத்த என்ன
இதெல்லாம் மிருகத்துல ரொம்ப கொடூரமா இருக்குது. இது எல்லாமே இவர் சொல்லக்கூடிய அந்த தன்ஜீன் தலைக்கணும்.
கொடூரமான ஜாதிகள் இதெல்லாம்.
ஜீன் வந்து ஒரு உடம்பு உருவாக்குது ஃபர்ஸ்ட், அதுக்கோட ப்ரொடெக்ஷனுக்கு. உடம்பு உருவாக்குனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு விருப்பு வெறுப்பு வந்துடுது. இப்போ ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒண்ணு சுகம் கொடுக்கறது, இல்லைன்னா துக்கம் கொடுக்கறது.
ம். ம்.
அதனால செல்ஃப் சென்ட்ரிக் ஆயிடுது. இது தன்னை வந்து சுகமா வச்சுக்கணும், தன்னை பரப்பணும், அதுதான் அதோட அல்டிமேட்டோட ஒரு நோக்கமா இருக்குது இந்த ஜீன்.
ம்.
இப்ப ஜீன் தான் நம்மளைய வந்து தன்னலமாவே ஆக்கிடுது.
ம்.
மனுஷன் வந்து ஏன் செல்ஃப் சென்ட்ரிக்கா இருக்கான்னா அவன் ஜீன் அப்படி இருக்கு, அதனாலதான் அவன் அப்படி இருக்கான்.